Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மட்டன் சாப்ஸு சுவையை விட அதிக டேஸ்ட்டாக இன்றைக்கி நம்ம நூக்கல் சாப்ஸு எப்படி செய்கிறதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இந்த சாப்ஸ் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு நூக்களுக்கு குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். பாருங்கள், அதை வறுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்க்க வேணாம். எண்ணெய் இல்லாமல் சும்மா அப்படியே நம்ம வறுத்துக்கலாம் கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் மாறி வருது. இந்த மாதிரி வறுத்துட்டு நமக்கு தேவையான காஞ்ச வத்தலையும் சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு நீங்கள் வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ அதுவுமே வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதே கடாயில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு, ஒரு நாலு வெள்ளைப்பூடு, ரெண் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெரிய வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிடுவோம். பாருங்கள், நான் பாதி வெங்காயம் போட்டேன், பெரிய வெங்காயம். ஏன்னா நான் எடுத்திருக்க அளவு ரெண்டே ரெண்டு நூக்கல் தான். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதுமானது. ஏன்னா திருப்பி அரைச்சிட்டு நம்ம வதக்கத்தையும் போகிறோம். இப்போ இது கூட தக்காளி, ஒரு தக்காளி போட்டிருக்கேங்க, சின்ன தக்காளி, அதுவும் வதங்கட்டும். இதுவுமே ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, நல்லா வதங்கினா போதுமானது. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதையும் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த கொத்தமல்லி, வத்தல் இதுகளை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம் தூளாக. அரைச்ச பின்னாடி நம்ம தக்காளி சேர்த்துக்குருவோம். இல்லாட்டி மல்லியெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, சரியாக அரைவடாது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு அதை பவுட்ரு ஆக்கிட்டு தக்காளி வெங்காயத்தை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். சோம்பும் கொஞ்சம் சேர்த்துட்டு பொரியவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அதோடு சேர்த்துக்குருவோம். இப்போ சேர்த்துட்டு அதை கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த பச்சை வாடை போகணும் இல்லையா, அதனால அந்த எண்ணெயெல்லாம் பிரியுது பாருங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறணும்.
இப்போ நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. அப்போத்தே அந்த சாப்ஸ் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும். இப்போ நூக்களையும் சேர்த்துக்குருவோம். நான் நூக்கல்ல வந்து ஃபோட்டோ எடுத்தேன், அதை ஸ்கிப் பண்ணிட்டேன், காணாம போச்சு. அதனால நூக்களை காட்ட முடியலை. இப்போ இந்த நூக்களோடு சேர்ந்து அந்த மசாலாவிலையும் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இந்த மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்குருவோம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். உப்பு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்போத்தே நம்ம உடம்புக்கு நல்லது. அளவாக சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இதை நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வேக விட்டுருவோம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த கிரேவி பதத்தோடையே எடுத்து நீங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சாப்ஸ் மாதிரி வதக்கிடுவோம் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும், நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கிருவோம். சேர்த்து கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட மட்டன் சாப்ஸு சுவையை விட அதிக டேஸ்டியான நூக்கல் சாப்ஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.